அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நம்ம கடந்த பதிவில் வட இந்தியாவில் அமைந்திருந்த குஷான பேரரசு, அந்த காலகட்டத்தில் வளர்ந்த காந்தாரக்கலை, அதாவது கலை இலக்கிய வளர்ச்சி, இதை பற்றியெல்லாம் நாம் பார்த்தோம். இப்போ பாப்பா பார்க்க போகக்கூடிய பகுதி வந்து அதே நேரத்தில் தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் அரசாட்சி எவ்வாறு நிகழ்ந்தது என்பதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாட்டோட வடபகுதியில் நிகழ்ந்து வந்த அரசியல் மாறுதல் மாறுதல்களால் தென்னிந்தியா எந்த விதத்திலையுமே பாதிக்கப்படலை. காரணம், தென்னிந்தியாவில் நமக்கு விந்திய சாத்புரா மலைகள் ஒரு தடுப்பு அரணாக இருந்தது. வடக்கே எப்படி இமயமலையோ அதுபோல் மத்திய இந்திய பகுதியில் அமைந்திருந்த அந்த விந்திய சாத்புரா மலைகள் வந்து தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் ஒரு பெரிய தொடர்பை இல்லாமல் செய்து விட்டது. அதனால் அங்கே நிகழ்ந்த அந்த மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள் வந்து இங்கே நிகழவே இல்லை. அதுலேயும் பொது ஆண்டு முதல் நூற்றாண்டு வாக்கில் நவீன இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா ஆகிய மாநிலங்களை உள்ளடக்கிய அந்த தக்கான பகுதியில் சாதவாகனர்களுடைய ஆட்சி நிறுவப்படுது. ஆனாலும் இது மௌரியர்களுடைய மையப்படுத்தப்பட்ட பேரரசை போல இருக்கலை. அதோட சாதவாகனருடைய மாகாண ஆட்சியாளர்களும் இணைஞ்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் தன்னாட்சி உரிமை பெறும் அளவுக்கு ஓரளவு சுதந்திரமாகவே இருந்தாங்க. வடக்க வந்து பேரரசுகள்லாம் விரிந்த பரந்த பேரரசுகள் தழைச்சிருந்துச்சு. அதற்கு மாறாக தமிழ் பகுதியின் அரசியல் நிலப்பரப்பு சிறு சிறு சிற்றரசுகளாக துண்டுபட்டிருந்தது. அதிலே தமிழ் பகுதி மதுரையை தங்களின் தலைநகராக கொண்டு பாண்டியர், அது மாதிரி உறையூர் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு திருச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன புற நகர், அந்த பகுதியை தலைநகராக கொண்டு சோழர்களும், அது மாதிரி வஞ்சி என்று சொல்லக்கூடிய நவீனகால கரூர் நகரம் இதை தலைநகராக கொண்டு சேரர்கள் என்று மூவேந்தர்களால் ஆளப்படுது. பொதாண்டுக்கு முன்னால் மூன்றாம் நூற்றாண்டிலேயே மௌரிய அரசர்கள் தமிழ் மூவேந்தர்களை பற்றி அறிந்திருந்தார்கள் என்பதை நாம் நம்மளுடைய பதிவிலே குறிப்பிட்டிருந்தோம். அதுலேயும் அசோகருடைய இரண்டாவது பாறை கல்வெட்டாணை வந்து என்ன சொல்லுச்சு, அவர்களை தங்களது பேரரசின் எல்லையில் இருந்த அரசுகள் என்றே குறிப்பிடுகிறது. அப்போ அந்த அளவுக்கு இவங்களும் வலுவாக இருந்திருக்கணும். அப்போ அதனால தான் அது வரைக்கும் தமிழ் பகுதிகளில் நம்முடைய அரசாட்சிகளின் பகுதிகளை அவர்கள் கைப்பற்றவில்லை. அப்போ அந்த அளவுக்கு அவங்க ஓரளவு வலுவாக இருந்திருக்கணும். அவற்றோட சிறிய பகுதிகளை ஆட்சி செய்த பல போர் பிரபுக்களும் சிற்றரசர்களும், இவர்களை வேளிர்கள் என்று நாம் இலக்கியத்தில் குறிப்பிடுவோம். அப்போ இவங்க வரலாற்றுலையும் இவங்களை அப்படித்தான் சொல்கிறாங்க. இவங்களும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பொதாண்டுக்கு முன்பாக அந்த சாரி பொதாண்டு மூன்றாம் மூன்றாம் நூற்றாண்டு தொடங்கி பொதாண்டு மூன்றாம் மூன்றாம் நூற்றாண்டு வரையிலான காலப்பகுதியைச் சேர்ந்த சங்க இலக்கியம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய தமிழ் இலக்கியங்களின் தொகுப்பிலிருந்து தமிழ் பகுதி குறித்த விரிவான தகவல்களை பெற முடியுது. அதாவது பொதாண்டுக்கு முன்பாக மூன்று மூன்றாம் நூற்றாண்டு தொடங்கி பொதாண்டுக்கு பின் மூன்றாம் நூற்றாண்டு வரையிலான கிட்டத்தட்ட அந்த அறுநூறு ஆண்டு கால காலப்பகுதியைச் சேர்ந்த அந்த நம்முடைய வரலாற்றை சங்க இலக்கியங்கள் என்ன செய்து ஓரளவு விரிவாகவே சொல்கிறது. இவற்றுடன் ஓரளவு பிற்காலத்தில் இயற்றப்பட்ட சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய காப்பியங்களையும் சேர்த்துக்கொள்ளலாம். ஆக தமிழ் பகுதியுடன் மேற்கொள்ளப்பட்ட மிக பெருமளவிலான வணிகம் வந்து ரோமானிய கிரேக்க வரலாற்றாளர்களிடத்திலும் புவியியலாளர்களிடத்திலும் ஒரு பெரும் ஆர்வத்தை தூண்டுகிறது. ஒரு சிறு சிறு பகுதிகளை ஆண்டாலும் அவங்க இணைஞ்சிருக்காங்க வணிகத்தில். ரோமானிய பேரரசும் கிரேக்க பேரரசும் ஒரு பரந்துபட்ட பேரரசுகள். அவங்க வந்து இங்கே வந்து வணிகம் செய்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டியிருந்திருக்காங்க. மேலும் அவர் அவர்களுடைய விவரங்களை தமிழ் சான்றுகளில் விடுபட்டுள்ள, அதாவது குறிப்பாக வணிகம் தொடர்பான தகவல்களை நிறைவு செய்வதற்காக அந்த கிரேக்க ரோமானிய வரலாற்று ஆய்வாளர்களிடம் புவியியல் புவியியல் ஆய்வாளர்களிடமும் என்ன செஞ்சிருக்கு, அவருடைய குறிப்புகள் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிட முடியுது. அதாவது தமிழ் இலக்கியங்கள் விடு தமிழ் இலக்கியங்களில் விடுபட்டுள்ள அந்த சான்றுகள் அவர்களிடத்திலே என்ன செய்யப்பட்டிருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுலேயும் பொதாண்டு பொதாண்டு முதல் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கிரேக்க வரலாற்று ஆவணமாகவே எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ் அந்த நூல் விளங்குகிறது. அது இந்திய கடற்கரையில் இருந்த துறைமுகங்கள், அங்கு நிகழ்ந்த வணிகம் ஆகிய தகவல்களை வழங்கக்கூடிய மிகவும் நம்பகத்தன்மை தன்மை கொண்ட சான்றாகவே நமக்கு விளங்குகிறது. அப்போ அந்த அளவுக்கு வணிகம் செழித்திருந்திருக்கிறது. ஆக தொல்லியல் கண்டுபிடிப்புகள் இந்த சான்றுகள் அனைத்திலிருந்தும் பெறப்பட்ட தகவல்களை உறுதி செய்யக்கூடிய விதத்தில் அந்த தொல்லியல் சான்றுகளும் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ பன்னாட்டு வணிகத்தின் வரையறைகள் என்ன? பொதாண்டின் தொடக்க வாக்கில் இரண்டு முக்கியமான வளர்ச்சிகள் ஐரோப்பாவிற்கும் இந்தியாவுக்கும் இடையான வணிகத்தின் வரையறைகளை மாற்றியமைச்சு. பொதாண்டுக்கு முன்பாக கடைசி நூற்றாண்டின் முடிவில் கிரேக்க அரசு இணைஞ்சு படிப்படியாக வீழ்கிறது. அந்த அரசுகளை அகற்றிவிட்டு மத்திய தரைக்கடல் உலகின் வல்லரசாக அருகாமையில் இருந்த ரோம் என்ன செய்து திகழ்கிறது. அப்ப மேலும் ரோமானிய குடியரசு பொதாண்டுக்கு முன்பாக இருபத்தி ஏழில் பேரரசர் அகஸ்டஸின் கீழ் ஒரு பேரரசாகவே மாறிப்போனது. அநேகமாக ஐரோப்பாவிலும் வட ஆப்பிரிக்காவிலும் பெற்ற வெற்றிகள் மூலம் குவித்திருந்த மிக பெரும் செல்வங்களை தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ரோம்தான் உலகிலேயே ஆகப்பெரியதும் செல்வச் செழிப்பு மிக்கதுமான நகரமாகும். பாருங்க, ரோமானியருடைய வணிக கப்பல் எவ்வாறு இருந்திருக்கிறது என்பதற்கு ஒரு மாதிரி படம். அப்ப இந்தியாவை சே அதாவது ரோமானியுடைய செல்வ செழிப்பு இந்தியாவை சேர்ந்த பல்வேறு பொருட்களையும் குறிப்பாக தமிழ்நாட்டின் நறுமணப் பொருட்கள் மற்றும் துணி வகைகளின் தேவை அங்கு பெருமளவிற்கு அதிகரித்து ஒரு பெரும் வணிக விரிவாக்க விரிவாக்கத்தை ஏற்படுத்தி இருந்திருக்கு. துணி, அதை நான் ஏற்கனவே சொன்னோம், ஐந்து மீட்டர் நீளமுள்ள துணியை ஒரு தீப்பெட்டிக்குள்ளே அடைச்சி வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த ரகமான துணிகளை நாம் அந்த காலத்தில் உற்பத்தி செஞ்சுருக்கோம். அது மாதிரி பொதாண்டு முதலாம் முதல் நூற்றாண்டில் எகிப்திய கடலோடி கிப்பாலஸ் என்பவர் இணைகிறாரு. அரபிக்கடலில் வீசக்கூடிய பருவக்காற்றுகளின் காலமுறை இயல்புகளை கண்டறிஞ்சிக்கிட்டு இருந்திருக்காரு. இது இரண்டாவது பெரிய வளர்ச்சி. அந்த காலகட்டத்தில் நிலவழியிலே வந்து வாணிகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க வட இந்தியாவில். ஆனால் தென்னிந்தியாவுக்கு வரணும்னா அதுக்கு முன்பாக அரேபியர்கள் மட்டுமே கடல் வணிகத்தில் ரொம்ப கோல வச்சுக்கிட்டு இருந்த காலம். அவர்கள் வாங்கி கொண்டு போய் இணைஞ்சாங்க, ஐரோப்பிய நாடுகளில் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ரோமாட அந்த அதாவது எகிப்திய கடலோடிய கிப்பாலஸ் என்பவர் இணைஞ்சார். அந்த பருவக்காற்றுகளுடைய காலமுறை இயல்புகளை கண்டறிஞ்சார். அந்த காலகட்டத்தில் இன்றைக்கு இருக்கிற மாதிரி க நவீன கப்பல்கள்லாம் கிடையாது, பாய்மர கப்பல்கள் தான். இது பரு அந்த நீரோட்டங்கள், கடல்களில் இருக்கக்கூடிய நீரோட்டங்களின் அடிப்படையிலே செயல்பட்டது. அப்போ இதெல்லாம் இவர் இணைஞ்சார், கண்டறிஞ்சார். அதுவரை இந்தியாவுக்கு மத்திய தரைக்கடலுக்கு இடையிலான கடல் வணிகம் அரேபியர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. மேலும் ரோமாபுரிக்கு பெருமளவில் ஏற்றுமதி செய்யப்பட்ட லவங்கப்பட்டை போன்ற பொருட்கள் உற்பத்தி மையங்கள்லாம் தென்னிந்தியாவில் எங்கிருந்தன என்பதை பற்றிய அறிவை அரேபியர்கள் மட்டுமே ஏகமோகமாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நேரடி கடல் வழி குறி குறித்த வணிகம் அனைவருக்கும் தெரிந்த செய்தியாக ஆனபோது ரோமானிய கப்பல்கள் இணைஞ்சி இந்தியாவோட மேற்கு கடற்கரைக்கு நேரடியாகவே அவங்களே பயணிக்க தொடங்கினாங்க. அது வரைக்கும் அரேபியர்கள் வணிகம் செய்து கொண்டிருந்தார்கள். நம்மிடம் வாங்கி அதை கொண்டு போய் ஐரோப்பாவிற்கு அவர்கள் விற்கக்கூடிய ஒரு தரகர்கள் போன்று செயல்பட்டாங்க. இதனால் அவர்கள் கடற்கொள்ளையர்களின் பயம் நிறைந்த பயண வழிகளை தவிர்க்க முடிஞ்சிச்சு. அதாவது மேலும் தரை வழி தடமும் முற்றிலுமாக தவிர்க்கப்படுது. தரை வழி தடத்தில் பூரா குதிரை, ஒட்டகம் இந்த மாதிரி இதை வச்சு தான் என்ன செய்யணும், சுமக்க விடணும். ஆனால் கப்பலுங்கும் போது ஒரு நிறைய நிறைய பொருட்களை கொண்டு போகிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அது அமைஞ்சு போச்சு. ஆக இதுக்கிடையில் தரைவழி தடத்தில் வணிகர்கள் வந்து இணைஞ்சாங்க. ஈரானில் பார்த்தீரியன் தாக் தாக்குதலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் தவிர்க்கும் விதமாக கடல் வழி வணிகம் அவங்களுக்கு பெரும் உறுதுணையாக இருந்தது. ஆக அதிகரித்த வண்ணம் இருந்த ரோமானியர்களின் தேவைகளும் இந்தியாவிற்கான நேரடி கடல் வழி திறப்பு இணைந்ததின் இறுதி விளைவா இந்தியாவுக்கு வரக்கூடிய கப்பல்களோட எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவுக்கு உயர்ந்திருக்கு. ஆண்டொன்றுக்கு இருபது கப்பல்கள் வந்து போய்கிட்டு இருந்ததுங்கிற நிலையிலேருந்து ஏறக்குறைய அன்றாட ஒரு கப்பல்னா கிட்டத்தட்ட சராசரியாக முன்னூற்று அறுபத்தைந்து கப்பல்கள் வந்து போகக்கூடிய அளவுக்கு நம்மோடு அவர்கள் இணைஞ்சிருக்காங்க, நெருங்கிய தொடர்பு இருந்திருக்காங்க.
அடுத்ததாக தமிழகத்துக்கும் ரோமுக்கு இடையிலான அந்த வணிகத்தை குறித்து நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.